புதுக்கோட்டையில் கம்பன் கழகம் சார்பில் ஐம்பதாம் ஆண்டு பொன் பெருவிழா புதுக்கோட்டை நகர்மன்ற வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. ஏன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பில் நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. இதில் பல்வேறு சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று ஆறாம் நாள் நிகழ்வாக கம்பனில் நாம் கடக்க முடியாத காலம் என்ற தலைப்பில் கவியரங்கம் நடைபெற்றது. இந்த கவியரங்கத்தில் கலை மாமணி மரபின் மைந்தன் முத்தையா தலைமை கவிஞர் தலைமையில் தசரனின் ஆட்சி சிறந்த தேர்காலம் என்ற தலைப்பில் சென்னை விவேக் பாரதி, இலக்குவனின் காவல் புரிந்த நிலா காலம் என்ற தலைப்பில் சாத்தூர் சுந்தரம், அனுமனின் சேவை செறிந்த விழா காலம் என்ற தலைப்பில் பாம்பன் பிரசாத், சீதையின் காதல் கணித கனாக்காலம் என்ற தலைப்பில் பெங்களூரு ரத்னா வெங்கட், ராமனின் வீரம் விளைந்த போர்க்காலம் என்ற தலைப்பில் தஞ்சை இனியன், மாட்சி உயர்ந்த பொற்காலம் என்ற தலைப்பில் சென்னை பத்மன் ஆகியோர் கவியரங்கில் கலந்து கொண்டு கவிதை மழையால் பார்வையாளர்களை உறைய வைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் விழாக்குழு உறுப்பினர் நிலவை பழனியப்பன் நன்றி கவிதையாற்றினார்.
எழுந்த வன்மை, சீலத்தில் உயர்வாக விரிந்த நுண்மை இருப்போம் அவன் காலத்தேரை நாமும். ஆம், கம்பன் காலத்தில் கவிதை உலா வந்த தேர் வந்தால் அன்றைக்கு இருந்தவர்கள் ஆனந்த கைத்தட்டி வரவேற்பு தந்து வாழ்த்துவாராம். தந்து கனிவாக வரவேற்போம். கைத்தட்டல் கேட்டால் தான் இந்த கவிதை தேர் நகரும். எச்சரிக்கை, கைத்தட்டல் கேட்டால் தான் இந்த கவிதை தேர் நகரும். இந்த மைக் தொட்டு நான் நகரும் போதெல்லாம் தட்டுங்கள். இந்த மைக் தொட்டு நான் நகரும் போதெல்லாம் தட்டுங்கள். ஆரவாரம் செய்தால்தான் அசையும் இந்த தேர். வீர தமிழர் என்றால் விசில் எழுப்பி தட்டுங்கள். வீர தமிழர் என்றால் விசில் எழுப்பி தட்டுங்கள். வணக்கம் அவையோரே.
விவேக் பாரதி, மைக் தொட்டு நகரும் போது தட்டுவார்களோ இல்லையோ, மைக் விட்டு நகரும் போது நிச்சயம் தட்டுவார்கள்.
நிச்சயம் தட்டுவார்கள். வணக்கம் அவையோரே. வண்ணன் தசரதனின் நல்ல தேர் பேசுகிறேன். ராம ராஜ்யத்தை ரசிக்கும் உங்களுக்கு அவன் அப்பன் தசரத ராஜ்யத்தின் தரம் சொல்ல போகின்றேன். கோசல நாடு, கோசல நாடு கொஞ்சும் இளம் பாவையரின் பூசல் அம்பும் புறம் செலா திருநாடு. அந்நாட்டின் பொட்டாக அமைந்த அயோத்தி நகர். கோசல நாடு கொஞ்சும் இளம் பாவையரின் பூசல் அம்பும் புறம் செலா திருநாடு. அந்நாட்டின் பொட்டாக அமைந்த அயோத்தி நகர். விண்ணாட்டை வம்புக்கு வலிது இழுக்கும் செந்நகரம். எம் நாட்டில் வள்ளலே இல்லாத நாடது.